ஹரி ஓம் மகா காளி. குடிக்கு அடிமையானவர்களை நாம் பார்த்திருப்போம். அத்தகைய குடிக்கு அடிமையானவர்களை சார்ந்திருக்கிற குடும்பங்கள் அடைகிற இன்னல்களை அறிந்திருப்போம். குடி எப்படி ஒரு குடும்பத்தை சீர்குலைய வைக்கிறது, சிதைக்கிறது என்பதை கடந்த பல ஆண்டுகளாக இந்த ஜனங்கள் பரிபூர்ணமாய் அறிந்திருக்கிறார்கள். குடி என்பது ஒரு பெருங்கேடு என்றால், இன்றைக்கு மற்றொரு பெருங்கேடு நன்கு படித்த சமூகத்திடையே பரவி நிற்கிறது. நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய நன்கு படித்த ஒரு தரப்பினர்கள் தங்களை அறியாமல் மேலும் செல்வந்தராக மாற வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், மற்றொரு தொழில் செய்ய வேண்டும் என்கிற மாறுபட்ட எண்ணங்களோடு அவர்கள் நாடி நிற்கிற இடம் ஒரு வகையில் சூதாட்டம் போல் அமைந்திருக்கிற இந்த பங்கு வர்த்தகத்தில் போய் ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடுகிற இடத்துல சரியான பாதையை தேர்ந்தெடுத்து மிக கண்ணியத்தோடு நம்பகத்தோடு நடத்துகிற வணிகமாக இருந்தால் அதில் பாதகம் வருவது குறைவு. ஆனால் உடனே 1 2 ஆகணும், 2 4 ஆகணுங்கிற பெரும் இயக்கத்தோடு மற்றவர்களை விட நம்ம அதிநுட்பமாக இதில் ஆராய்ந்து உள்நுழைந்து உடனடியாக பெரும் செல்வத்தை ஈட்ட முடியுங்கிற ஒரு பெரும் நம்பிக்கையோடு கையில் இருந்த செல்வத்தையும் தெரிந்தவர்களிடம் வாங்கியும் மனைவியிடம் இருந்த நகைகளை முழுமையாக அடகு வைத்தும் இப்படி பலவாறாக அந்த செல்வத்தை கொண்டு போய் யார் என்னான்னு தெரியாது, எந்த முன்பின் அறிமுகமோ நம்பகமோ எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாத மானுடர்களிடம் அவர்கள் பேசுகிற வாய்ஜால வார்த்தைகளில் வீழ்ந்து அப்படியே இழந்து நிற்கிறாங்க. அண்மை காலமாக இந்த ஒரு இழப்பை எதிர்கொண்ட குடும்பத்திலிருந்து அழுகுரல்களோடு சிலர் நம்ம கதவை தட்டுகிறார்கள். என்னுடைய மாப்பிள்ளை இந்த மாதிரி share market இல் போய் வெளியில் என்னன்னு தெரியலங்க, 1 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் போல இருக்கு, அப்படியே பித்து பிடிச்சது மாதிரி நிற்கிறாரு. அவர் வந்து நம்ம ரொம்ப ஏதாவது நெருக்கடி பண்ணிட்டோம்னா ஏதாவது பண்ணி பாரோன்னு பயமாக இருக்குது, எப்படியோ விட்டுட்டாரு, அது ஏதாவது திரும்ப கிடைக்குமா என்ற ஏக்கத்தோடும் தவிப்போடும் கேட்கிறார்கள்.
என்னுடைய கணவர் இந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டாரு. மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ஒரு பெரிய செலவு, மருத்துவ செலவு வந்துட்டு அப்படின்னு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் பொய் சொல்லி பணம் வாங்கி இந்த மாதிரி ஏமாத்திருக்காருங்க. அவர் பிறரை ஏமாத்தினது மாதிரி அவரும் ஏமாந்து விட்டார். இப்போ பெரிய ரூபா நாங்கள் கடன்காரனாக நிற்கிறோம், கொடுத்தவங்கள்ட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியல, தலகுனிவோடு தலைமறைவாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படியான குரல்கள் சற்றேறக்குறைய அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இதில் ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பெண்மணி பேசினாங்க. அந்த அம்மா நான் சாஃப்ட்வேரில் இருந்தேன், குழந்தைய பார்க்கணும் அது இதுன்னு ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்துகிட்டே கொஞ்சம் ட்ரேடிங்கில் ஈடுபட்டேன். இப்போ என் வீட்டுக்காருக்கே தெரியாது, எனக்கு பெரிய அளவில் பணச்சிக்கலில் மாட்டிட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறதுனே தெரியல. மறுபடியும் நான் ஏதாவது ஒரு வேலை தேடி போனால் கூட இந்த கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். புத்தி பேதலிச்சு இருக்கிறேன், ஏதாவது தப்பான முடிவு எடுத்துற நேர்ந்து விடுமோன்னு தவிக்கிறேன், இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இப்போது இந்த காலகட்டம் ஆன்லைன் மோசடிகள் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் இந்த ஆன்லைன் ஸ்கேமுங்கிறது மிகுந்து இருக்குது. டெக்னாலஜி பெரிய அளவில் வளர்ந்து நமக்கு பல வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிற அதே நேரத்தில் நம்ம கரணம் தப்பினால் மரணங்கிற அளவுக்கு ஒரு கவனக்குறைவாக ஏதேனும் ஒன்றை நம்ம கையில் இருக்கிற ஃபோனில் நம்ம செய்து விட்டால் நம்ம கையிருப்பு அப்படியே மறைந்து விடுங்கிற ஒரு மாய நிலை அங்கே நீடிக்கிறது. இப்போ இது மாதிரியான விஷயங்களை ஜனங்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எல்லாத்தையும் இழந்துட்டு விட்டுட்டு என்ன செய்கிறது, இதுக்கு ஏதாவது வழி பிறக்குமா, தெய்வம் ஏதாவது உதவி செய்யுமான்னு கேட்கிற போது தர்ம சங்கடமாக இருக்குது. காரணம், இத்தகைய இழப்புகளை எதிர்கொண்டவர்கள் யாருமே படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்ல. எல்லாரும் நல்ல படிப்பறிவு, நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் அந்த தப்பை எப்படி செய்தாங்கன்னு தெரியல. எல்லாம் நடந்து முடிந்த பிறகு அவங்களே கொஞ்சம் ஒரு கணம் ஏதோ ஒரு சுய நினைவுக்கு திரும்புபவர்களைப் போல, இன்னமும் அந்த நேரத்தில் அப்படி அவங்க கேட்ட உடனே நான் பணமாக அனுப்பிச்சிட்டேன், எனக்கு அப்போ புரியல இப்போ புரியுது என்று காலம் கடந்து யோசிக்கிறார்கள். இந்த பங்கு வர்த்தகம் என்பது பல நேரங்களில் பாதகத்தை தரக்கூடியது என்பதை நெடுங்காலமாக ஏதோ ஒரு வகையில் ஜனங்களுக்கு புத்துமதி சொல்லக்கூடியவராக இருக்கக்கூடியவர் அன்பு தம்பி பிலால் அவர்கள். ஒரு காலகட்டத்தில் பணத்தை இழக்க சிறந்த இடம் பங்குச்சந்தை என்று ஒரு நூலும் இயற்றினார். அவரிடம் இது குறித்து, இந்த ஆன்லைன் மூலம் நடந்து கொண்டிருக்கிற மோசடிகள் குறித்து ஓரிரு விளக்கங்கள் கேட்டபோது அவர் நம்முடைய அன்பர்களுக்காக சில விளக்கங்களை வழங்கியிருக்கிறார். அதை இப்போ பார்க்கலாம்.
நம்ம எப்படி ஃபஸ்ட் முதல் முதல்ல எப்படி ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னா, பங்குச்சந்தை சம்மந்தமாக ஏதாவது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணியிருந்தோம்னா அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு அது ஆட்டோ ஏஐ மூலியமாக உங்களுக்கு விளம்பரம் வரும். நாங்கள் டெய்லி உங்களுக்கு வந்து 3 ஸ்டாக்கு சொல்லுவோம், அந்த 3 ஸ்டாக்கை நீங்கள் வாங்கி விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும், நேற்று நாங்கள் 3 ஸ்டாக்கு சொன்னோம், அப்படி இப்படிலாம் விளம்பரங்கள் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெசேஜ் அங்கே அவங்களுக்கு போயிடும். அவங்க வந்து அதுக்கப்புறம் உங்களை வந்து தனி நபராக காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணி நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை முதல்ல சேர்க்குறோம், நீங்கள் பாருங்கள் அப்படிமா. அங்கே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்தோன்னே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அதில் இருப்பாங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரும், நிறைய பேர் நம்மளை மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம முதல்ல நம்ம கேட்கும்போது என்ன செய்வாங்க, நீங்கள் ஏதாவது ஸ்டாக் வச்சுருக்கீங்களா அப்படிம்பாங்க. எங்கள் ஃபண்ட் மேனேஜர் வந்து உங்களுக்கு வந்து அட்வைஸ் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கார் அப்படிமா. நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாக்கை பற்றி ரேண்டமாக ஒரு ஸ்டாக்கை பற்றி சொன்னோம்னா அவர் வந்து இது வந்து அவர் சொல்கிறத கருத்தை பார்த்தா உண்மையிலே இவர் வந்து ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட் மாதிரியே அவர் பதில் சொல்லுவார். இது எல்லாமே ஏஐ மூலியமாக அவங்க எடுக்கிறது தான். எடுத்தோடனே அவங்க வந்து பர்சனலாக அந்த குரூப்பில் உள்ளவங்க ஒரு 2-3 பேர் நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நானும் வந்து ஒரு வருஷமாக அந்த குரூப்பில் இருக்கிறேன், நான் இவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அந்த வாட்ஸ்அப் நம்பர்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பெண்களாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மள்கிட்ட வந்து நம்பகத்தன்மையை ஏற்படுத்துறதுக்காக அவங்க இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாக்கை வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நான் வாங்கி தர்றேன்னு முதல்ல சொல்லுவாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ரிலையன்ஸ் கம்பெனி இருக்குது அப்படின்னா இன்றைய தேதியில் 1400 ரூபா வணிகமாகிட்டு இருக்குன்னா அதை 1200 ரூபாய்க்கு 10% டிஸ்கவுண்ட்டில் நான் வாங்கி தர்றேன்பாங்க. அதே மாதிரி வாங்கின மாதிரியே காட்டுவாங்க அவங்களுடைய அப்ளிகேஷனில். அதாவது இதை எப்படி வாங்கினீங்க அப்படின்னு நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா, நாங்கள் வந்து 9:15க்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், நாங்கள் வந்து பல்காக வாங்குவோம், 10 லட்சம் குவான்டிட்டி, 20 லட்சம் குவான்டிட்டி, அதுலேயும் உங்களுக்கு வாங்கி நாங்கள் பிரித்து கொடுப்போம், இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறது அனைத்துமே வந்து எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். இது மாதிரிலாம் எதுவுமே வந்து அன்றாட நடவடிக்கைகள், அந்த என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்ச் நடவடிக்கைகளில் இதில் எதுவுமே நடக்கிறதில்ல. பேசுவாங்க, நான் வந்து நேற்று வந்து அந்த ஸ்டாக் வாங்கினேன், அவங்க சொல்லி தான் வாங்கினேன், இவ்வளோ லாபம் கிடைச்சிது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து டெய்லி நம்ம ஒவ்வொரு நாளும் தள்ளி போட போட நமக்கு ஏதோ லாஸ் ஆன மாதிரியே நம்ம உள்ளுணர்வு சொல்லி நம்ம அவசரப்பட்டு பணத்தை அனுப்புவோம். மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க, அதில் வந்து நீங்கள் பணம் அனுப்புறது எல்லாமே, நீங்கள் வாங்குறது விற்கிறது எல்லாமே நீங்கள் அதில் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அது எல்லாமே இவங்க ஆப்ரேட் பண்ணுறது. கவர்மெண்ட் மூலியமாக பங்குச்சந்தையில் ரிஜிஸ்டர் பண்ண புரோக்கர்களுடைய அப்ளிகேஷன் மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து இவங்களே தயார் பண்ணதாக இருக்கும். அதில் நீங்கள் கொடுத்த பணம் எல்லாமே காட்டும். நீங்கள் வாங்கி விற்ற மாதிரி நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினது ஒரு 10 நாளிலே பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா இருக்கும். உங்களுக்கு வந்து ஆசை இன்னும் கூடும். உடனே அங்கேருந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லுவாங்க, நீங்கள் நாளைக்கு ஒரு பங்கு வாங்க போகிறோம், அந்த பங்கு வாங்கினோம்னா 10 நாளையில் உங்களுக்கு வந்து 100% லாபம் கிடைக்கும் அப்படின்னு. இது வந்து நம்ம ஆசையை தூண்டுவாங்க. இப்படி நம்ம ஆசைப்பட்டு 10 நாளையில் 100% கூடும் அப்படிங்கும்போது நம்மள்ட்ட இருக்கிறவங்க நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு போய் கொடுப்பாங்க. இல்லாதவங்க நகையை அடகு வச்சு இல்லாட்டி அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி பணத்தை கொடுப்பாங்க. அந்த பணத்தை போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட் பார்ட்டி அக்கௌண்ட்டில் தான் போகும். அது வந்து ஒரு டீ ஸ்டோர், ஷூ ஸ்டோர் இப்படிங்கிற பேரில் தான் அவங்க. ஏன்னா அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நீங்கள் டைரெக்டாக கம்பெனிக்கு வந்து நீங்கள் பணம் அனுப்ப முடியாது, அதனால நீங்கள் வந்து மூன்றாம் தர மூலியமாக தான். ஆனால் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட் இருக்கும். இப்படியே ஒரு காலகட்டத்தில் அந்த அமௌண்ட்டு பெருகி பெருகி உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக காட்டுவாங்க, இந்த பங்கை வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம், விற்க போகிறோம் அப்படின்னு. இப்படியே பங்குகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பங்கு வந்து அவங்க ஏன் விலை ஏறலை அப்படின்னம்னா நம்ம வந்து அது வந்து இன்னும் ஒரு 10 நாள் கழித்து விலை ஏறிடும், அடுத்த பங்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் நம்மளை பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து கோடிகளில் நம்ம பேலன்ஸ் காட்டும். அப்போ பார்த்து நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து நான் எனக்கு பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, பணத்தை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அவங்க உடனே சொல்லுவாங்க, 6 மாதம் கழித்து தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படிம்பாங்க. சரி, 6 மாதம் கழித்து வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னா அதுக்குள்ளேயே நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து கேட்கும்போது உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து 10 கோடி ரூபா லாபம் இருக்குது, அதனால நீங்கள் ஒரு 25% கம்பெனிக்கு கமிஷன் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த பணத்துலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு மிச்சத்தை கொடுங்கன்னு கேட்டாலும் நீங்கள் பணத்தை கட்டினா தான் அது பணம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இப்படிலாம் வந்து அதாவது ஏமாற்றுபவர்களுக்கு மொழி, நாடு, இனம் இதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. நம்ம நினைக்க முடியாத அளவுகளுக்கு அவங்க வந்து ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. கடைசியில் நமக்கு பணம் வராது. ஒரு ஸ்டேஜில் அவங்க ஃபோனு எந்த ஃபோன்லேருந்து நம்ம கம்யூனிகேட் பண்ண, அவங்களுக்கு ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு எல்லாமே ஃபேக்காக தான் இருக்கும். அவங்க ஃபோன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். இதுதான் இன்றைய யதார்த்த நிலையாக இருக்குது. ஆனால் இதில் வந்து இளைஞர்களும் மற்ற படித்தவர்களும் தான் இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அடுத்தவரை விட நம்ம உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண பணத்தை எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு நிராகதியாக நிற்கிறாங்க. அதை தான் இப்போ பார்க்குறோம். நிறையா செய்திகள் வித்தியாச வித்தியாசமான ஏமாற்றுகள் இந்த பங்குச்சந்தையை வச்சு ஏமாத்துறாங்க. பங்குச்சந்தை அரசாங்கமும் பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செபியும் நிறைய சட்டத்திட்டங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கடுமையாக்கிட்டு வர்றாங்களோ அதை மீறியும் மக்கள் விழிப்புணர்வு அடையாமல் இது மாதிரி நபர்கள்ட்ட கொடுத்து பணத்தை கொடுத்து ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் விட்டா போதும் அப்படிங்கிற லெவலில் வந்துடுவீங்க. இதனால் குடும்ப வாழ்க்கைகள், உறவுகள் எல்லாமே தான் சீர்கெட்டு போயிடுறதா செய்திகள் நம்ம பார்க்குறோம். அதனால் இதில் யாரும் ஏமாற்றப்பட்டிருந்தீங்கன்னா இது வந்து இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா உறவுகளும் மற்றவர்களும் அவர்களுக்கு பொருளாதாரம் மூலியமாக ஏதாவது அவர்களுக்கு சிரமங்கள் இருந்ததுன்னா அதை கொடுத்து ஆதரவு அளித்து அவர்களை சகஜ நிலைமைக்கு கொண்டு வரும் என்பது தான் இதில் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். இந்த ஸ்கேம்லாம் யார் பண்ணுறா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து மொழி, இனம், நாடு இதெல்லாம் எதுவும் கிடையாது. எங்கேருந்து இந்த முன்னைய ஏஐ டெக்னாலஜியில் இங்கிலீஷ் பீப்புள் கூட தமிழில் பேசி அழகாக பேசுகிறாங்க. இதில் வந்து ஏமாற்றப்படுற அமௌண்ட்டுகள் எல்லாமே வந்து எங்கேயோ எப்படியோ போய் மறைஞ்சிருது. ஆனால் அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி நம்ம போனால் கூட அதில் வந்து நமக்கு வந்து எதுவும் மிஞ்சாது. அதுக்கு ஒரு உதாரணம், இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஸ்கேமில் ஒரு நபர் வந்து பணத்தை கட்டியிருக்காரு. அவருக்கு முதல்ல லாபத்தொகைன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து வந்திருக்கு. அதை நம்பி தான் மீண்டும் பல கோடிகளாக அவங்கள்ட்ட முதலீடு செஞ்சுருக்காரு. இந்த அவர் ஒரு ஸ்டேஜில் வந்து அவர்கிட்ட வந்து 7 கோடி ரூபாய், 8 கோடி ரூபாய் ஒரு அப்ளிகேஷனில் காட்டுது. இந்த லாபத்தை எடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைக்கும் போது அவங்கள்ட்ட கேட்கும்போது இது மாதிரி நீ வந்து ஒரு இன்னொரு 20% நீ சர்வீஸ் சார்ஜ் கட்டினா தான் நான் உனக்கு அந்த பணத்தை எடுக்க முடியுங்கிறாரு. அதுக்கு அப்போ தான் அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு ஏதோ தப்பாக தெரியுதுன்னு நினச்சிட்டு சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவர் மேலேயே ஒரு கேஸ் வருது. ஏற்கனவே முதல்ல லாபத்தொகைன்னு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி இவர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. இவர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வந்ததில் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க இது மாதிரின்னு. அதுக்கப்புறம் இவங்க எல்லா டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் சொல்லி போனப்புறம் நானும் ஏமாற்றப்பட்டிருக்கேன் அப்படின்னு நிரூபிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே இவருக்கு போதும் போதும்னு ஆகிட்டு யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி அக்கௌண்ட்டோ ஒரு இடியப்ப சிக்கல் மாதிரி நம்மளையே மறுபடியும் அந்த ஸ்கேமில் போய் மாட்டி விட்ருவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் முதலீட்டில் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செபி ரிஜிஸ்டர்டு புரோக்கர்ஸ் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து செபி கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கிறாங்க. அவங்க மூலியமாக நீங்கள் பங்கு வாங்குறது விற்கிறது பண்ணலாம். செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர்ஸ்னு இருக்கிறாங்க, அவங்கள்ட்டேருந்து பங்குகளை விற்கலாம். இல்லை அதுவும் முடியல அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக நீங்கள் முதலீடு செய்யலாம். நாங்கள் வந்து வெளிநாட்டில் ஃபண்ட் ஹவுஸில் இருக்கிறோம் அப்படின்னு ஆசை வார்த்தைகள் கூடுவாங்க. அவங்கள்ட்டெல்லாம் தயவு செய்து அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்தாலே நீங்கள் காலை பிளாக் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பாக இருந்தால் வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிடுங்க. அப்படிலாம் எதுவுமே யாருமே செய்ய முடியாது. நிறையா பேர் நித்த நித்தம் நிறையா பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இளைஞர்கள், படித்தவர்கள் தான் இதில் அதிகமாக ஏமாற்றப்படுவதாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நம்ம சேமித்து வைக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் அதை பாதுகாக்கிறது இன்றைக்கி வந்து ஒரு கடுமையான சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த செபி ரிஜிஸ்டர்டு புரோக்கர்ஸ் மூலியமாக நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம என்ன ஷேர் வாங்குகிறோமோ அது நம்ம அக்கௌண்ட்லேயே தான் இருக்கும். இது வந்து இதில் வந்து காலாண்டு, மாதம் இது மாதிரிலாம் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்தாலே அது வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிடுவாங்க. இது மாதிரி நிறைய நெறிமுறை, அன்றாடம் நிறைய நெறிமுறை சட்டங்கள் வந்து செபி அமைப்பு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இது வந்து பாதுகாப்பானது. அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறோம், லண்டன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறோம், இப்படிலாம் சொல்கிறது வந்து 99% பொய்யா இருக்கிறதுக்கு தான் இதில் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நம்பி நீங்கள் வந்து நம்ம உள்நாட்டிலே நிறைய முதலீடு வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த வெளிநாட்டு முதலீடு இது மாதிரி விஷயங்களில் யாரும் கவனம் செலுத்தி பொருளாதாரத்தை இழந்து விடாதீர்கள்.
நம்முடைய மூதாதையர்கள் அனுபவ வாக்காக கொடுத்த ஒரு பெரும் ஞான பொக்கிஷம் பேராசை பெருநஷ்டம் என்பதே. எந்த இடத்துலையும் அது பொருந்தும். அதனால எல்லா விதத்திலையும் நாம ஒன்றை கொடுப்பது என்பது வேறு, நம்மை அறியாமல் நாம் ஏமாந்து நிற்பது என்பது வேறு. நாம ஒன்றை அறிந்து கொடுக்கிற போது சந்தோஷம் கிடைக்கும். நாம் நினைத்ததற்கு மாறாக ஏமாந்து நிற்கிற போது வலியும் வேதனையும் தான் மிச்சப்படும். அதனால ஏமாறாமல் எச்சரிக்கையோடு எந்த ஒரு கணத்திலும் நாம் இருக்க வேண்டும். ஹரி ஓம் மகா காளி.